இந்த ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே ஆணையம், ஒரே மொழி, ஒரே ரிலிஜன், ஒரே சாப்பாடு, ஒரே Dress, இந்த மாதிரி ஒரே என்று போயிட்டு இருக்கிறதுனால ஸ்டேட்ஸோட இண்டிபெண்டன்ஸும் இந்தியாவுடைய பன்முக தன்மையும் பாதிக்காதா?
சைனாவை பாருங்க, நம்ம பேசுறதெல்லாம் பேசுறோம் இங்க உட்காந்துட்டு. சைனா என்ன வளர்ச்சிங்கன்னு சொல்றோம். அவங்க கிட்ட இருக்கிற என்ன விஷயம் கேடு, ஒரே லாங்குவேஜ் அவங்களுக்கு, full China. China is separate continent மாதிரி அது. அந்த ஊர்ல ஒரே லாங்குவேஜ், வளர்ச்சி வருமா வராதா? இதுதான் உதாரணம் எடுத்துக்கணும். நம்ம எப்ப எடுத்தாலும் இதுதான் பேசுறோம். அவங்க அவங்களுக்கு நம்ம குறைக்கிறாங்க. எந்த லாங்குவேஜா இருந்தாலும் திணிப்பாக இருக்கக்கூடாது, இனிப்பாக இருக்க வேண்டும். அதுல நான் ஒத்துக்கிறேன்.
பிரமாதம், கவிதை கவிதை.
வேணும்னா படி, இல்லைன்னா வேணாம் சொல்லிட்டு இன்னைக்கு தமிழ்நாட்டில் தான் அதிக private tuition classes in Hindi.
மேரி பியாரி தில் கி ராணி பியார் கரேங்கா தீவானா அடி உன் மேல ஆசை உன்னால நான் கத்துக்கிட்ட பாஷை. மேரி பியாரி தில் கி ராணி பியார் கரேங்கா தீவானா.
அதிகமா படிச்சிருக்கிறவங்க இப்ப கேரளாவோட பீட் பண்றாங்க தமிழ்நாட்டுல. ஒய்
ஏன் பிரைவேட்டா ஹிந்தி படிக்கிறாங்கன்னா, சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் எல்லாம் வைக்கும் போது எழுதுற மொழியில ஆங்கிலம் அல்லது ஹிந்தி அப்படின்னு ரெண்டு ஆப்ஷன் தான் கொடுக்குறாங்க. மத்த மாநிலங்களுக்கெல்லாம் ஹிந்தின்ற ஆப்ஷன் அவங்களுக்கு தாய்மொழியா போயிருது, நம்மளுக்கு பின்னடைவா போயிருது. ஏன்னா தமிழ் அதுல ஒரு ஆப்ஷனே இல்ல, கட்டாயம் ஆங்கிலத்துலதான் எக்ஸாம் எழுதணும்னு ஆயிடுது. அதனால அவங்க பிரைவேட்டா ஹிந்தி படிக்கிறாங்க.
எல்லா மாநிலத்துக்குமே இந்தியாங்க தாய்மொழி. தெலுங்குக்கு தெலுங்கானாக்கு இந்தியா இல்லைங்க, இல்லைங்க, நிறைய மாநிலம்.
இல்ல சார், நிறைய மாநிலங்கள்
ஏன் அப்படி போறீங்க நீங்க? இந்த குறுக்கு வழியில பேசுறதே நிறுத்துங்கன்னு சொல்றாங்க. It will destroy our country. நம்ம எதுலையுமே குதர்க்கமா பண்ணி பேசிக்கிட்டே இருந்தோம்னா it will destroy. வளர்ச்சிக்கு பாருங்க, தெலுங்கானா எடுத்துங்க, ஆந்திரா எடுத்துங்க, கேரளா எடுத்துங்க, கர்நாடகா எடுத்துங்க, இவங்களுக்குலாம் ஹிந்தி கிடையாதுங்க. நீங்க ஏன் ஒரு மகாராஷ்டிரா எடுத்துங்க, Marathi is their mother tongue. You can say Hindi. They might know Hindi. எனக்கு கூட மோடிஜி தெரியும். அது மாதிரிதான் நீங்க ஒவ்வொரு ஊர், காஷ்மீர் எடுத்துக்கிட்டீங்கன்னா உருது is main language. நீங்க வந்து ஹிந்தியை ஏன் சொல்லுறீங்கன்னு எனக்கு தெரியல. யாராவது உங்களை ஹிந்தியை நீங்க படிச்ச, ஏங்க 200-300 வருஷமா நம்மளை அடிமையா வச்ச ஒரு லாங்குவேஜை கத்துக்கிறத விட இந்தியாவில் இருக்கிற ஒரு லாங்குவேஜை கத்துக்கிறதுல என்ன தப்பு இருக்கு? கத்துக்கிறதுல தப்பு இல்லை.
கத்துக்கிறதுல தப்பு.
சி, திணிக்கப்படுகிறதுன்னு போது you have common language English.
இங்கிலீஷ் ஏன் பெட்டர்னா, நமக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ, உலகம் முழுவதும் 100 கண்ட்ரீஸ்ல இங்கிலீஷ் செகண்ட் லாங்குவேஜா பேசப்படுது. அப்ப உலகத்தோட தொடர்பு கொள்வதற்கு இங்கிலீஷ் ஒரு சிறந்த கனெக்டிங் லாங்குவேஜ். இது போக இந்தியாவுல ஹிந்தி கனெக்டிங் லாங்குவேஜ் நம்ம வைக்கும் போது அது எப்படி இருக்குன்னா, பெரிய பூனை போவதற்கு பெரிய ஓட்டை, சின்ன பூனை போவதற்கு சின்ன ஓட்டை அப்படி வைக்கிற மாதிரி இருக்கு. யதார்த்தமா அந்த ஒரு பெரிய ஓட்டையே போதும் பெரிய பூனையும் சின்ன பூனையும் போறதுக்கு.
இந்த கிளி கிளிக்கிறாள் எந்த ஒரு காரியா இருப்பா?
நான் என்ன சொல்றேன், you like to go to international level, you don't like to go in national level. உங்களுக்கு இன்டர்நேஷனல் டெவலப் ஆகணும்னு நினைக்கிறீங்களே ஒழிய நேஷனல் எப்படி டெவலப் ஆகுறது? நீங்க வச்சுக்கணும் ஒண்ணே ஒண்ணு, இந்த ஹிந்தி ஒழிக, இந்த ஹிந்தி திணிப்பு இதையே சொல்லிட்டு இருக்கு. You don't study.
तुम क्या पढ़ते हो? तुम क्या पढ़ते हो?
நான் வீட்டுல தான் படுத்துக்குவேன்.
சொல்றவங்க பூரா சிபிஎஸ்சி ஸ்கூல் ஆரம்பிச்சிருக்காங்க, இல்லைன்னு மறுக்க முடியுமா? And Hindi is a must language அதுல சிபிஎஸ்சி ஸ்கூல்ல.